ஸோ நீங்கள் masinagudi வர வழியில் அந்த வியூலாம் வந்து வேறு லெவலாக இருக்குங்க. அது நீங்கள் மறக்காமல் மைசூரில் இருந்து நீங்கள் masinagudi வந்தீங்கன்னா செம்ம.
மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்துருங்க இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன ஈவினிங் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஆறை பாருங்க,
கீழே ஆற்றுல இறங்கி போயிருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும் அப்படின்னாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ட்ரைபா.
தரமான ஒரு ரோடுங்க, சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம கரெக்டாக தமிழ்நாடு பார்ட்ரு என்ட்ராக போகிறாங்க. கர்நாடகா பார்டரை கிராஸ் பண்ணியாச்சு. இயற்கையோட அழகை பாருங்களேன், அப்பா என்னம்மா வேறு லெவலுங்க. மகாடு யாருமே காணாமே, யாராச்சும் நல்லாயிருக்கும் போகிற வழியில். யாருமே காணாம ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப த்ரில்லாக இருக்குது இந்த பக்கம் போகிறது. கைஸ் இங்கே பாருங்கள், மான் நிற்கிது பாருங்கள், மான்லாம் நிறைய மான் நிற்கிதுங்க. எப்பா சூப்பருங்க. Side okay sir, thank you sir. So இது தாங்க வந்து bandipur வைல்ட் லைஃபு. ஒரு பயங்கரமான ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு போகணுமா நீங்கள் வந்து masinagudi ரூட்டை சூஸ் பண்ணி வாங்குங்க, வேறு லெவலுங்க. அப்படியே bandipur, அப்புறம் முதுமலை, masinagudi, அப்படியே ஊட்டி போகலாங்க.
Guys good morning. So இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா மைசூரில் இருக்கேங்க. நேற்று ஈவினிங் நம்ம மைசூருக்கு வந்தோம். இந்த ஹாஸ்டலில் தான் நான் செக்இன் பண்ணி ஸ்டே பண்ணியிருந்தேன். நேற்று ஸ்டே பண்ணியிருந்தேன். நைட்டு சரியாக தூக்கமே இல்லைங்க. ஏன்னா புது இடமா சரியாக தூக்கமே வரல. மார்னிங் நான் 6 o'clockலாம் கிளம்பி masinagudi போகலான்னு பிளானில் இருந்தேங்க. masinagudi அப்புறம் ஊட்டி போகலான்னு பிளானில் இருந்தேன். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு 45 மினிட்ஸ் டிலே ஆயிடுச்சு. இப்போ 6:45 ஆயிடுச்சு. பயங்கர குளிராக இருக்குங்க மைசூர். ஸோ இப்போ நம்ம மைசூர்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம masinagudi போக போகிறோங்க. கைஸ் இங்கேருந்து masinagudi எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 103 கிலோமீட்டருங்க, 103 கிலோமீட்டர்ஸ். மொத்தம் ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகுங்கிறாங்க போகிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கையும் போட்டுருங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பைக்கை எடுக்க போகிறோங்க. எடுத்துகிட்டு மைசூரை விட்டு நம்ம இப்போ கிளம்பி masinagudi போக போகிறோங்க. ஓ, பெட்ரோல் கம்மியாக இருக்குது, பெட்ரோல் போட்டு போகணும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 103 கிலோமீட்டர் காட்டுது. 2 hours 16 minutes காட்டுது இங்கேருந்து மசினகுடிக்கு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, பார்த்து போகணும் அப்படின்னாங்க. சில நேரம் வந்து பைக்கில் அலோவ் பண்ண மாட்டாங்களா, காரில் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்களா. ஏன்னா நிறைய அனிமல்ஸ்லாம் வருமா அந்த பக்கம், அதனால் அலோவ் பண்ண மாட்டாங்களா. ஆக்சுவலாக masinagudi தமிழ்நாடு தாங்க. இப்போ நம்ம கர்நாடகாவில் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு 1 வீக் இருக்கிற மாதிரி மைசூர் வரணுங்க. ஸோ நல்லபடியாக போகணுன்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு கிளம்ப வேண்டியதான் இங்கேருந்து. பாய் பாய். ஸோ நம்ம இப்போ அந்த ஹாஸ்டல் விட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஹாஸ்டல் பக்கத்தில் வித்யா வர்தகா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருக்குது. ஓ, செம்மையாக குளிருதுங்க, செம்ம குளிருது. ஸோ மைசூர் மார்னிங் டைம், இன்னைக்கு மண்டே, பிஸியாக இருக்குது மைசூர்.
நேற்று ஒருத்தர் சொன்னார், நம்ம தமிழ்காரர் ஒருத்தர் கடை வச்சுருந்தார் ஹாஸ்டல் பக்கத்தில். சொன்னார் அவர், அந்த பக்கம் அந்த ரோடு வந்து சில நேரம் அலோவ் பண்ண மாட்டாங்க, காரில் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, பைக்கில் அலோவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இந்தியாவில் இது வந்து ஒரு பெஸ்ட்டு க்ளீனஸ்ட் சிட்டின்னு அவார்டே வாங்கியிருக்குங்க. ஆனால் அதே மாதிரி சிட்டி பயங்கர க்ளீனாக தான் இருக்குது. இப்போவே எப்படி குளிருதுன்னா ஜனவரி மந்தில் வந்தால் பயங்கரமாக குளிரும் போல இருக்குது. இப்போ நான் நவம்பரில் வந்திருக்கேன். ஸோ டிசம்பர் நவம்பர்லாம் பயங்கரமாக குளிரும் போல இருக்குது. ரோட்டில் அந்தளவு குப்பையே இல்லைங்க, க்ளீனாக வச்சுருக்காங்க ஊரை. அதான் பெட்ரோல் பங்க் இருக்குது, பெட்ரோலை ஃபில் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். என்ன எல்லாமே அடைச்சிருக்கா? ஆ okay brother. ஓ 102 இங்கே. ஆ for 1000.
0
Super. Ah okay
900 ಅಲ್ವಾ ಪೆಟ್ರೋಲ್?
1000.
1000 900.
Okay okay okay, good for 900. Okay okay guys, petrol போட்டாச்சுங்க. அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். அதெல்லாம் பெட்ரோல் போட்டாச்சு. 1000 ருபீஸ் பெட்ரோல் போட்டிருக்கேன். ஸோ அங்கிட்டு போய் பார்த்துக்கலாம். கொஞ்சம் பெட்ரோல் ஃபுல்லாக குறைஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பாருங்கள் சன்னு. ஆக்சுவலாக வந்து வீடியோவுக்கும் ஃபோட்டோவுக்கும் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் தான் வந்து கோல்டன் ஹவர்ஸ்பாங்க. போகலாம், பொறுமையாக போகலாம். சாப்பிட்ணும், போகும்போது சாப்பிட்டு போயிடலாம் எங்கேயாச்சும். மார்னிங் இப்போ தான் 7:30 ஆகுது. சரி பசிக்குது, சாப்பிட்டு போயிடலாம். மார்னிங் சீக்கிரமே சாப்பிட்டு போயிடலாம். ஹெவியாக இல்லாமல் லைட்டாக சாப்பிட்டு போயிடலாங்க. நல்லா கூலஸ்ட் பிளேஸ் ஆக்சுவலாக. பெங்களூரே பயங்கர ஜில்லுன்னு இருக்கும். மைசூர் அதோட நல்லா கூலிங்காக தான் இருக்குது. சரி போய் சாப்பிட்லாம். ஐயோ, நல்ல வேளை மொபைலை மறந்து வச்சுட்டு போகிறேன். சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். இன்னும் 90 கிலோமீட்டர்ஸ் காட்டுது மசினகுடிக்கு. 1 hour 57 minutes காட்டுது.
கைஸ், நான் இப்போ பார்த்தீங்கன்னா மைசூர் மசால் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேங்க.
ஸோ அதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி சாம்பார் கொடுத்துருக்காங்க. தோசை பார்க்க பயங்கரமாக சூப்பராக இருக்குது, பயங்கர டெம்ட் ஆகுது. இங்கே வந்து மைசூரில் வந்து மசால் தோசை நல்லாயிருக்கும், ரொம்ப ஃபேமஸும் கூட. ஸோ மைசூர் வந்தீங்கன்னா மசால் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சாச்சு, நல்லா இருந்தது சாப்பாடு.
இந்த அட்மாஸ்பியரே சூப்பராக இருக்குங்க. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நடு அந்த லொக்கேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. இது மாதிரி தான் மேக்ஸிமம் மைசூரில் ஹோட்டல்ஸ் நிறைய இடங்கள்ல இருக்கும். மறுபடியும் மேப்பை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். இன்னும் 98 கிலோமீட்டர்ஸ். என்னங்க 2:17 காட்டுது. 1 hour 19, 1 hour 57 இருந்தது. ஓகே, கரெக்டாக மாறிடுச்சு. 1 hour 57 மாறிடுச்சு. பர்ஸ் எடுத்துட்டேன்னா இல்லை, எடுத்துட்டேன். ஸ்ட்ரைட்டாக masinagudi போகலாங்க. முக்கியமான வேலை முடிஞ்சது. நைட்டு சரியாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் பசிச்சது. சாப்பிட்டாச்சு, நிம்மதியாக கிளம்பி போகலாம்.
கைஸ், அந்த பக்கம் தெரியுது பாருங்கள், அதுதாங்க மைசூர் ஏர்போர்ட்டுங்க. இந்த பக்கம் போனால் ஏர்போர்ட் போயிடலாம், அதுதான் ஏர்போர்ட். இப்போ நம்ம ஏர்போர்ட் அந்த பக்கம் பார்த்தோம். ஸோ இது வந்து ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸு. ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டாக தான் இருக்குது மைசூர் ஏர்போர்ட். வெளியே பார்க்க அப்படி தெரியுது, உள்ளே பெருசாக தான் இருக்கும். காருக்கு 60 ரூபா, 6 ருபீஸ். நீங்கள் இன்கேஸ் வந்து மைசூர்லேருந்து நீங்கள் ஊட்டி போகணும், இல்லைன்னா வந்து masinagudi போகணும் அப்படின்னா டோல்கேட் எந்த இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இதான் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. Two wheeler. Guys, இப்போ நம்ம கரெக்டாக கபினி ஆறு மேலே போயிட்டுருக்காங்க. கபினி ஆறு இது. கேரளாவுக்கும் இந்த பக்கம் பாதை இருக்காங்க. நிறைய பேர் வயநாடுலாம் போவாங்க. கோழிக்கோடு, இங்கேருந்து கோழிக்கோடு பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டர்ஸ் தான். ஊட்டி பார்த்தீங்கன்னா 105 கிலோமீட்டர்ஸ். கைஸ், இன்னும் ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குங்க மசனகுடிக்கு. 35 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. NH 67 அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இது இந்த மைசூர்லேருந்து போகிற வழி எல்லாமே ட்ராவல் பண்ணி போகும்போது அப்படி பயங்கர கூலாக இருக்குங்க கிளைமேட்டு. மசினகுடிங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, ஆனால் நான் அது வரைக்கும் போனது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் மசினகுடிக்கு போகிறேன். நம்ம அதை தாண்டி தான் போகணும், bandipur தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ கூடலூர், ஊட்டி வந்து கரெக்டாக இன்னும் 91 கிலோமீட்டர் காட்டுதுங்க. ஐயோ, அப்போ masinagudi முன்னாடியே வந்துடும் போல இருக்குங்க. கைஸ், இங்கே போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, welcome to safari campus Bandipur tiger reserve.
புலி நடந்து வர மாதிரி ஃபோட்டோ போட்டிருக்கோம். சிலை இருக்குது பாருங்கள், bandipur tiger reserve. So ஓஹோ, இங்கே தான் இருக்கா. ஆப்போசிட்டில் போனீங்கன்னா நீங்கள் இந்த வேனில் கூப்பிட்டு போவாங்க தெரியுமா, சஃபாரி கேம்ப்பு. ஸோ அந்த மாதிரி போகலாங்க. சூப்பருங்க. ஆனால் இது கரெக்டாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 hours 3 hours ஆகும். பண்டிப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த bandipur இந்த ஏரியாவில் நிறையா ரிசார்ட்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. கான்ஸ் குஃபா ரெஸ்டாரண்ட்டு, குகை மாதிரியே இருக்குது ரெஸ்டாரண்ட் இதெல்லாம். ஓகே, சூப்பராக இருக்குது ரெஸ்டாரண்ட்லாம், நல்லா செட் பண்ணியிருக்காங்க. Straight okay sir, thank you sir. ஓ, இதெல்லாம் இங்கே பாருங்கள். ஸோ இது தாங்க வந்து bandipur wild life. So இதுக்கப்புறம் ஃபுல்லாக காடு தாங்க, ஹில்ஸ் தாங்க. டூ வீலரை வந்து எங்கேயுமே பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எங்கேயுமே பார்க் பண்ணி நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரோஹிபிட்டடா, வண்டியை நிப்பாட்டவே கூடாது அப்படிங்கிறாங்க. Bandipur reserve forest. So safari நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ சஃபாரிலாம் வந்து இந்த பக்கம் தான் போகும் போல இருக்குங்க. காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போவாங்களா? அப்போ ஆக்சுவலாக நம்ம காட்டில் தான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். யாராச்சும் துணைக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். தனியாக போகிறோம், பயமாக வேறு இருக்குது. பஸ்ஸெல்லாம் போயிட்டு வருது பாருங்கள். ஸோ அங்கெல்லாம் என்ன போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, no parking, no littering, no plastic, no photo, no வீடியோவா. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், மான் நிற்கிது பாருங்கள். மான்லாம் நிறைய மான் நிற்கிதுங்க. எப்பா சூப்பருங்க. ஆனால் நின்று ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. எப்போ செம்மங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் கூட்டமாக மானாக நின்றுச்சு நிறையா. கீப் லெஃப்ட்னு போட்டிருக்காங்க, ஒன்றே போல் இருக்குது. ஸோ அந்த பக்கம் வர்ற வண்டி இதெல்லாம் போகிற வண்டி போல் இருக்குது. ஓ, நல்லா செம்ம காடுங்கண்ணா. அந்த பக்கம் பயமாக இருக்குது. செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க. முன்னாடி எந்த வண்டியுமே போகலங்க. இது வந்து எலிஃபண்ட் ஜோன். இங்கேயெல்லாம் வண்டியை நிப்பாட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு வர போட்டிருக்காங்க ஆல்ரெடி.
ஏப்பா சமகாடு, யாருமே காணாமே. யாராச்சும் நல்லாயிருக்கும் போகிற வழியில். யாருமே காணாம ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப த்ரில்லாக இருக்குது பக்கம் போகிறது. கடவுளே, யானை வந்து பகல் நேரத்தில் அந்தளவு வராதுமாங்க, சொல்ல முடியாது. நிறைய ஹேர்பின் பென்ஸ் இருக்குங்க அந்த பக்கம். 22 கிலோமீட்டர் இருக்குது masinagudi க்கு. அங்கே ஆப்பா யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க பைக்கில் தூரத்தில். ஒருத்தர் போகிறாரு பைக்கில். சப்பா தனியாக ரொம்ப பயமாக, ஏன்னா யானை கீனை குறுக்க இந்த பக்கம் நிறையா வரும் அப்படிம்பாங்க. அது வேறு கொஞ்சம் த்ரில்லாகவே இருந்தது. பந்திபூரா. ஸோ bandipur இது வந்து டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக இங்கே நிறைய புலிகள் இருக்குது. நம்ம இங்கேருந்து முதுமலையும் பக்கம் தாங்க. ஆக்சுவலாக முதுமலை இருக்குது பார்த்தீங்களா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, டைகர் ரிசர்வ், அதுவும் பக்கம்தான். ஸோ இந்த காட்டில் நிறையா புலிகள் இருக்கும். வரும்போது மானை மட்டும்தான் பார்த்தோம், வேறு அனிமல்ஸ் எதுவுமே பார்க்க முடியல. பார்க்கலாம், முடிஞ்சால் பார்க்கலாங்க. மங்களா, இந்த பக்கம் ஒரு ஊர் இருக்கா மங்களான்னு. ரோடு சூப்பராக இருக்குங்க. ரோடு வந்து பிரச்சனை இல்லை, ரோடு நல்லா இருக்குது. ஓ, கருஞ்சிறுத்தையெல்லாம் அந்த பக்கம் இருக்குமாமே. இன்னும் ஃபோட்டோவே எடுக்காதீங்கிறாங்க. இயற்கையோட அழகை பாருங்களேன், அப்பா என்னம்மா வேறு லெவலுங்க. ஆக்சுவலாக நான் இங்கெல்லாம் ட்ரோன்லாம் கொண்டு வந்திருக்கேன். ட்ரோனுக்கெலாம் பார்த்தா இங்கே வண்டி நிப்பாட்டவே கூடாதுங்கிறாங்க. அப்படி ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதான். பயங்கர பியூட்டிஃபுல், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் பிடிச்சிருக்காங்க. நிப்பாட்டாதீங்க, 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 எங்கேயுமே நிப்பாட்டாதீங்க, அனிமல்ஸ் வந்தால் ஃபீட் பண்ணாதீங்க, மான்லாம் வரும் அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணாதீங்கன்னு சொல்லி போர்டே வச்சுருக்காங்க. கைஸ் இந்த பக்கம் பாருங்கள், மான் பாருங்கள் கைஸ், நிறைய மான் இருக்குது. இந்த பக்கம் மான் நிற்கிது, நிறைய மான் நிற்கிது, நிறையா மான் நிற்கிது. எப்பா கைஸ், இப்போ நம்ம கரெக்டாக தமிழ்நாடு பார்ட்ரு என்ட்ராக போகிறாங்க. கர்நாடகா பார்டரை கிராஸ் பண்ணியாச்சு.
கைஸ், இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ bandipur ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு வச்சு பார்த்தீங்களா, அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு மாறிடுச்சு. நேம் வந்து அதுக்கு வந்து முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. செக் போஸ்ட்டில் நம்ம எதுவுமே கேட்கல, விட்டாங்க. என்னென்னு போட்டிருக்காங்கன்னா ஈவினிங் 6லேருந்து மார்னிங் 9 o'clock வரையும் க்ளோஸாக இருக்குமாங்க. அது ஈவினிங் 6லேருந்து மார்னிங் 9 o'clock வரையும் இந்த பாதை ஓப்பன் கிடையாதுங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இருட்டுற நேரம் இங்கே வர முடியாது. கார்லேயும் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக அந்த கார்லேயும் மேக்ஸிமம் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கீழே ஒரு குரங்கு நிற்கிதுங்க, குரங்கு போகுதுங்க. சூப்பராக இருக்குங்க அது. பயங்கர சில்லாக இருக்குது, பயங்கர சில்லுன்னு இருக்குது. வனவிலங்குகள் சாலையை கடக்கும் இடம் இந்த இடம். தரமான ஒரு ரோடுங்க, சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக ஏன் நிப்பாட்டக்கூடாதுங்கிறாங்க, அதுதான் பெரிய இது. இங்கேயே நிப்பாட்டக்கூடாதான். பஸ் போகுது, ஊட்டிலேருந்து வர பஸ்ஸெல்லாம் அந்த பக்கம் தாங்க போகுது. ooty to Mysore. So அந்த பஸ்ஸெல்லாம் அந்த பக்கம் நிறையா போகுது. நீங்கள் இன்கேஸ் ஊட்டி வந்தீங்க, ஊட்டிலேருந்து மைசூர் போகணுன்னா நிறையா பஸ் இருக்குது. Government bus, Karnataka government bus இருக்குது. அதில் ஏறினீங்கன்னா இந்த ரூட் வழியாக போகலாம். சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டே போகலாங்க. ஊட்டிக்கு வந்து ஒரு 168 கிலோமீட்டர்ஸ் வந்து மைசூர்லேருந்து எனக்கு தெரிஞ்சு 170 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதாங்க. 178 நம்ம அவ்வளோதான். முதுமலை அந்த கிராமத்துக்குள்ளே வந்தாச்சுங்க. ஓ, இந்த பக்கம் போகணுமா? தெப்பக்காடு. ஓகே, ஊட்டி இந்த பக்கம் தான் பாதை, இப்படி போகக்கூடாது போல இருக்குது. அதான் மேப் பார்த்தேன், இல்லை நான் மட்டும் ஸ்ட்ரைட்டாக போயிருப்பேன். இந்த பக்கம் நிறையா வில்லேஜ் இருக்குது. ஆனால் அது அவங்க வில்லேஜுக்காரங்களாம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலெலாம் வீட்டில் அடங்கிடுவாங்க. ஏன்னா நிறையா அனிமல்ஸ் வரும். ஊட்டி பக்கம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா கரடிகள் தொந்தரவுலாம் இருக்கும் அப்படின்னு. ஆகா சூப்பருங்க. கீழே ஒரு ஆறு மாதிரி இருக்குது. அப்படியே போய் சும்மா ஒரு வியூ பார்த்துட்டு வரலாமா வண்டியை நிப்பாட்டிட்டு? வாவ், வேறு லெவலு. என் வண்டியை பார்க் பண்ணிட்டு ஆற்றுக்குள்ள இறங்கி போயிட்டு வந்துடலாம். சும்மா போய் வியூ பார்த்துட்டு வரலாம்.
கீழே அந்த ஆறு ஓடிட்டு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த கிராமத்துக்காரங்களாம் வந்து இங்கே துணி துவைச்சிட்டு இருக்காங்க, ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Moyar river. இந்த ரிவர் பேர் பார்த்தீங்கன்னா மோயார் ஆறு. இவங்கெல்லாம் இறங்கி குளிக்கிறாங்க. நம்ம போனால் மட்டும் டேஞ்சர்னு போட்டிருக்காங்க. ஆனால் போட்டிருக்கானுங்க குரொக்கடைல்ஸ். ஓ, இந்த ஆற்றுல குரொக்கடைல் நிறையா இருக்குமா? கீழே மக்கள்லாம் குளிக்கிறாங்களே, இறங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க, துணிலாம் துவைச்சிட்டு இருக்காங்களே. இப்போ தான் ஒரு போலீஸ்காரன் சொல்லிட்டு போனார், கீழே மட்டும் போகாதீங்க, மேலே இருந்தே பாருங்கள் அப்படின்னு. ஸோ அவங்க மட்டும் உள்ளே போயிருக்காங்க அப்படின்னதுக்கு, அவங்க வந்து இந்த ஊருக்காரங்க ட்ரைபு, அவங்களுக்கு வந்து எங்கெங்கே எதெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அதனால் அவங்க கேர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. மற்றவங்க யாரும் போக வேணாம், ஏன்னா நிறையா வந்து முதலைகள் இருக்குமா, நிறையா வந்து ரிஸ்க்கு அப்படிங்கிறாங்க, நிறையா பேர் உளுந்து இறந்து போயிருக்காங்களாம். ஸோ அதனால் கீழே போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மோயார் ரிவர். ஸோ நீங்கள் masinagudi போகும்போது அந்த வேலை அந்த ரிவரை பார்க்கலாங்க. சூப்பராக இருந்தது ரிவர், ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு வருத்தம், இறங்கி போய் லைட்டாக கையெல்லாம் நினச்சிட்டு முடிஞ்சால் குளிக்கலாம் பார்த்தா அலோவ் பண்ண மாட்றாங்க. அந்த பக்கம்லாம் யாருமே போகல. ஸோ இங்கே போர்டே வச்சுருக்காங்க பாருங்கள், மோயார் ரிவர் ரிஸ்க்குன்னு, crocodiles do not enter இந்த ரிவர்னு. ஸோ இங்கே ஒருத்தர் நம்ம ஒரு சார் இருந்தாப்புல, அவர் தான் சொன்னாப்புல, சார் உள்ளே போக வேணாம் சார், இங்கேருந்தே பாருங்கள் அப்படின்னு. பரவாயில்ல, நல்லா சேஃப்டியாக தான் பார்த்துக்கிறாங்க. கீழே ஆற்றுல இறங்கி போயிருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ட்ரைபாக.
இந்த ஆறை பாருங்க. இங்கேருந்து கரெக்டாக masinagudi க்கு 7 கிலோமீட்டர் காட்டுதுங்க. ரோடு ரொம்ப சின்ன ரோடாக இருக்குது. நைட்லாம் வந்து சூப்பராக இருக்கணும். ஏன்னா நைட் இந்த மாதிரி நடு காட்டுக்குள்ளே ஸ்டே பண்ணணும் ரிசார்ட்டில். தனியாக இருக்கக்கூடாது, யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸை கூட்டு வரணும், இல்லைன்னா ஃபேமிலியோட வந்தால் கரெக்டாக இருக்கும். சின்ன பாதையாக இருக்குது, ஸ்லோவாக தான் போகிறாங்க எல்லாம். ஓ, இந்த பக்கம் மான் பாருங்க, நிறையா மான் நிற்கிது. ஆஹா, ஏ காட்டு பண்ணிங்க, காட்டு பண்ணி இருக்குங்க அந்த இடத்துல. ஐயாப்பா, காட்டு பண்ணி, எந்தா காட்டு பண்ணி.
கைஸ் அந்த பக்கம் பாருங்க, மான் பாருங்க. ஐயோ, இந்த கோப்ரோவில் ஜூம் பண்ண முடியுமான்னு தெரியல. நிப்பாட்டி நிப்பாட்டிலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயோ, நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. 1000 ரூபா ஃபைனா. மான் ரொம்ப பக்கத்தில் நிற்கிதுங்க. எல்லாம் புள்ளிமானாக இருக்குது. ஃபாரின் கண்ட்ரிஸை போய் கவர் பண்ணணுங்க. இப்போ நிறையா வந்து மக்கள் போகிறாங்க. யூடியூபர்ஸ்லாம் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆஃப்ரிக்கா அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப்ரிக்கா நல்லாயிருக்கும், அங்கே வைல்ட் லைஃப் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி இயற்கை ரசிகன்னா கண்டிப்பாக அது இந்தியாவில் தாங்க நிறைய இடங்கள் இருக்குது. சொர்க்கங்க இந்தியா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் பொறுத்த வரைக்கும். ஆமாம், அது இப்போ அப்படியே நல்லா மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரோடெலாம் நல்லா போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்துருங்க இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன ஈவினிங் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, செக் போஸ்ட்லேயே உள்ளே விட மாட்டாங்க, அப்படியே திருப்பி போயிட்டு ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால் காலையிலே வந்துருங்க. ஒரு பயங்கரமான ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு போகணுமா நீங்கள் வந்து masinagudi ரூட்டை சூஸ் பண்ணி வாங்குங்க. வேறு லெவலுங்க. அப்படியே bandipur, அப்புறம் முதுமலை, masinagudi, அப்படியே ஊட்டி போகலாங்க. அந்த ரோடு ஃபுல்லாக பயங்கர அட்வென்ச்சராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
இது வந்து masinagudi அந்த ஊருக்குள்ளே வந்தாச்சு.
இங்கே நிறைய கடையெல்லாம் இருக்குது, சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரிசார்ட் இருக்குது, நீங்கள் ஸ்டே பண்ணலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் போர்டு, masinagudi நெடுஞ்சாலை துறை ரோடு. வாவ், masinagudi இங்கேருந்து ஊட்டி 29 கிலோமீட்டருங்க. சாரி, அப்போ வந்து ரொம்ப தூரம் அப்படி இப்படின்னு சொன்னேன். வெறும் 29 கிலோமீட்டர் தான்.
இது வந்து மசினகுடியோட போலீஸ் ஸ்டேஷனு.
மாயார்னு ஒரு ஊர் இருக்குது, சிங்காரான்னு ஒரு ஊர் இருக்குது, தலைக்குந்தா.
அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஊராக தாங்க இருக்குது மசினகுடியை பொறுத்த வரைக்கும். ஓ, இது வந்து பள்ளிவாசல், மசினகுடியோட பள்ளிவாசலுங்க. ஓ, பக்கத்தில் பக்கத்தில் 2 பள்ளிவாசல் இருக்குது.
ஓ, ஹோட்டல்ஸ் லாட்ஜெல்லாம் இருக்குங்க. நிறையா லாட்ஜஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது ஸ்டே பண்ணுறதுக்கு. இது வந்து சர்ச்சு.
கேரளா மெஸ்ஸு. அங்கே ஒரு டீ கடை இருக்குது, மலபார் மெஸ்ஸு. ஒரு சாயாவை போட்டு போவோம். பிரதர், என்ன பார்க்க என்ன இடம் இருக்குது பிரதர்? இங்கே என்ன பார்க்குறதுக்கு என்ன இடம் இருக்குது? masinagudi ஊர் தானே, போகிற வர வியூஸ் தான், அந்த பாதை தான். நான் ஒரு டீ போடணும். இஞ்சி டீ இருக்காண்ணா? நார்மல் டீ இருக்கா? ஸோ நார்மல் டீ ஒன்று போடுங்க.
கைஸ், இப்போ நான் வந்துட்டு masinagudi வந்துட்டேங்க. ஆக்சுவலாக மசினகுடிங்கிறது ஊட்டி மலைக்கு கீழே இருக்கிற ஒரு கிராமம் தாங்க. ஆக்சுவலாக அது மலை மேலே கிடையாது, மலைக்கு கீழே தான் இருக்குது. ஸோ நீங்கள் masinagudi வர்ற வழியில் அந்த வியூலாம் வந்து வேறு லெவலாக இருக்குங்க. அது நீங்கள் மறக்காமல் மைசூரில் இருந்து நீங்கள் masinagudi வந்தீங்கன்னா செம்ம ஒரு சூப்பரான ஒரு ரைடை நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. உங்களுக்கு லக் இருந்தால் நிறைய அனிமல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ நானே இன்றைக்கி காலையில் 2-3 அனிமல்ஸ் பார்த்தேங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த ஊர் மக்கள்கிட்ட பேசி பார்த்தேன், நாங்கள் நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு, எப்படிங்க நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா. ஸோ மக்கள் அது வந்து எந்த தொந்தரவும் பண்ணாதாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ரோட்டில் ட்ராவல் பண்ணி வந்தாலும் எந்த தொந்தரவும் பண்ணாதான். ஊட்டி வந்து இங்கேருந்து ஒரு 29 கிலோமீட்டருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊட்டிக்கு போக போகிறேங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். masinagudi ஒரு சூப்பரான, கண்டிப்பாக இங்கே இந்த மசினகுடியில் பார்த்தீங்கன்னா நிறையா ரிசார்ட் இருக்குது, காட்டேஜஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் இந்த ஊரில் அந்தளவு எதுவுமே பார்க்குறதுக்கு இந்த ஊர் சாதாரண ஒரு கிராமம் தான், ஊட்டிக்குள்ளே இருக்கிற கிராமம் தான். ஆனால் அந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணி வர்ற அந்த ரூட் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல் அனுபவமாக இருந்ததுங்க. நீங்களும் முடிஞ்சால் ஊட்டி வந்தீங்கன்னா masinagudi மறக்காமல் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் மோயார்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் நிறையா வந்து போகிற பாதையெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் போனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா bandipur, அப்புறம் வந்து முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட், எல்லா பக்கமும் நம்ம கடந்து வந்தோம். மைசூர்லேருந்து வர அனுபவம் சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர், பாய்.